ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேங்க. இது வியாழக்கிழமைக்கு எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி எங்களோட வெட்டிங் டேவும் கூட. நான் வியாழன் அல்லது புதன் அந்த மாதிரி பூஜா விளக்கு, தட்டு, அந்த ஜாமானம் இது எல்லாமே விளக்கிடுவேன். அந்த மாடமும் கூட நான் ஜவ்வாது பவுடர் ரெண்டு பன்னீர் வச்சு தான் க்ளீன் பண்ணுவேன். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாங்க. அப்படியே அந்த மாடம் ஃபுல்லாக வெளியில் எல்லாமே கதவு எல்லாமே தொடச்சி எடுத்துருவேன். அப்புறம் ஃபோட்டோஸ்க்கெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் அந்த மாதிரி சந்தனம்லாம் வச்சு பூ வச்சு எல்லாம் ரெடி பண்ணிவிடுவேங்க. அன்றைக்கும் விளக்கு போடுவேன். மறாத நாள் விளக்கு போடுறதுக்கு ஒரு திவ்யமாக திருப்தியாக இருக்கும். அந்த வெள்ளிக்கிழமை வந்தாலே வீட்டில் பூஜை பண்ணும்போது அவ்வளோ மனசுக்குள்ளே இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நீங்கிடும். ஸோ அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பெருசாக சாதித்த மாதிரி இருக்கும். அது வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு தான் தெரியும் அந்த பூஜை பண்ணும்போது. அப்படி தாங்க நானும் ஒவ்வொரு வாரமும் செய்வேன். அப்படி செஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ மன கஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கின மாதிரி அந்த அன்னைக்கு ஒரு பெரிய திருப்தியாக இருக்கும். ஸோ எனக்கு அப்படி தாங்க, உங்களுக்கும் அப்படியா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீட்டுக்குள்ளே இப்படி ரெடி பண்ணிவிட்டு வீட்டுக்கு வெளியிலே நிலவு வாசப்படியும் ரெடி பண்ணிவிடுவேன். வெளியிலலாம் நம்ம கழுவி விடுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளது மூணு ஃப்ளோர்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி தாங்க வெளியில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம தான் க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கும். சுத்தமாக எல்லாம் ஹோஸ் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நிலவெல்லாம் தொடச்சி அலங்காரம் பண்ணிவிடுவேன். ஸோ அப்படி தான் வியாழக்கிழமை சாயந்தரமே இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாதான் எனக்கு வெள்ளிக்கிழமை கரெக்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்குறதுக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி வெளி வெளியில் பார்த்திங்கன்னா ஒரு திருஷ்டி விநாயகர் மாட்டியிருக்கோம். ஸோ அவருக்கும் பூ வச்சு கீழே கோலம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதுதான் எங்களோட முன் வாசலுங்க. பாருங்கள், இங்கே தான் அவர் இருக்காரா. ஸோ இவருக்கும் எல்லாமே பொட்டு பூவெல்லாம் வச்சாச்சுங்க. இப்படி வீட்டுக்குள்ளே வரும்போதே ஒரு அமைதியாக இருந்தால் தான், தெய்வீகமாக இருந்தால் தான் மனசுக்குள்ளே இருக்கிற எத்தனை கவலையாக இருந்தாலும் நமக்கு அது ஒரு நிம்மதியை கொடுக்கும். வீட்டை பொறுத்தளவுக்கு நம்ம ரொம்ப நீட்டாக வச்சுக்கணும். பூஜா ரூம் பொறுத்தளவுக்கு வாரம் ஒரு தடவை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா பெரிய திருப்தியாக இருக்கும். இவனும் எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தன் தான் பாருங்கள், வெளியில் இருக்கான். இவனுக்கு ஏதோ ஒரு பேர் வச்சுருக்காங்க எங்கள் வீட்டில் இருக்கிற ரெண்டு பேரும். ஓகேங்க, குட்டீஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு வீக்கெண்ட் அப்படிங்கிறனால ஒரே ஜாலியாக சைக்கிளிங் பண்ணிகிட்ருக்காங்க. சரி வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போயிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீக்கெண்ட் வர்றதுனால நம்ம ஃபர்ஸ்ட்டில் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறது எல்லா வீடுகளையும் மாவு தாங்க. இட்லி மாவு மில்லட் சேர்த்துட்டு ஆட்டி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான வேலை, வீக்கெண்டில் ஒரு நாளாவது நான் முருங்கைக்கீரை சூப் போட்டுருவேங்க. அப்படி தான் இதில் வந்து பூண்டு, தக்காளி, சின்ன வெங்காயம், ஜீரகம், மிளகு, வரதனியா இடித்து போட்டு ரெண்டு விசில் விட்டு வச்சாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.